விடுங்க. இந்த நீங்க நீங்க சாப்பிடுறது இல்லையா?
அம்மா விருப்பமா?
இனிக்குமா மோகன்?
ஓ, எனக்கு விருப்பம்.
அடியா.
ஆனா நாங்க அரைவாசி என்ன அம்மா அம்மா சொல்லி போட்டா என்ன அவள்கிட்ட சொல்லாம நாங்க போட்டோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் செந்தூரன்.
நான் அம்மு.
நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, வழமை போல் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம்.
ஆனா இன்றைக்கு வளமை போல எங்களை வீட்டை வீடியோவே இல்லை. இல்ல சந்திரன் வெளியில, அதாவது எங்களை வீட்டுக்கு வெளியிலான் வீடியோ இன்றைக்கு.
வெளியில்
ஆனா என்ன வீடியோ?
பொங்கல் கோயிலில் ஒரு பொங்கல் உண்டு.
பொங்கல். உம் அதாவது நாங்க ஒரு நேத்தி ஒன்று இருந்துச்சு எங்களுக்கு. அதான எப்ப என்ன நேத்தின்னு இப்ப சொல்ல மாட்டேன், கடைசியில சொல்றோம். அப்ப இன்றைக்கு அந்த வீடியோ அன்னைக்கு பார்க்க போறோம். அது நிறைய செய்யலை நாங்கள், பொங்கல் மட்டும்தான். ஓ அஞ்சு கிலோவில் பொங்குறோம்.
ம்
என்ன செஞ்சோம் அது மட்டும்தான் இன்றைக்கு வீடியோல பார்க்க போறோம். அப்ப நாங்க என்ன செய்வோம், வீடியோ போவோம். ஏன்னா உங்களுக்கும் கொஞ்சம் வேலையான்னு சொல்லி கொண்டு இருந்த நீங்க.
எனக்கு வந்து வேலையிலோ வேலை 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 போய் தான் வேலை செய்யணும்.
ஓ
பிறகு கொஞ்சம் இதுகளுக்கு மினக்கட்டு கொண்டு வந்தாண்டா வேலையும் பிந்தி போடும்.
அதுதான்
அப்புறம் வீட்டுக்காரரும் வீடு தேடியும் வந்து போடுவீங்க.
அதுதான். அப்ப நாங்க என்ன செய்வோம், நாங்க வீடியோக்குள்ள போவோம். அப்ப என்ன சரி, அப்ப நாங்க வீடியோ போறதுக்கு முன்னுக்கு எங்க சேனலுக்கார ஃபர்ஸ்ட் டைம் வார்னிங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணா நாங்க போட்ட வீடியோ உடனே கூட வரும். இப்ப அங்க நாங்க வீடியோக்குள்ள போடலாம்.
பாத்தீங்கன்னா மாமனும் மருமகளும் தண்ணி தூக்கினேன் பொங்கலுக்கு.
தண்ணி தூக்குறோம். அதுதான் செந்திரன் கடைக்கு போயிட்டு, செந்திரனும் கடைக்கு ஓடி திரிய தண்ணி ரெஞ்சடி
ஆ சரி வையுங்கோ.
இதுலயா
ஓமோ ஆ ரெண்டு பக்கம் மங்கால எங்களை கைப்பிடிக்க வையுங்கோவன்
என்னண்டு
மாமனா. ஆ சரி, நெருப்பு பண்ணி கொண்டு வந்த நீங்களா?
ரைட் நிம்ம ஹெல்மெட் இல்லையே.
அடுத்து கொண்டு வரட்டே.
ஓ நாங்கள் அப்ப நெருப்பு காட்டி கொண்டு வந்து அடுப்பு மூட்டை பார்ப்போம். சரி, இப்ப பாத்தீங்கன்னா நாங்க ஒரு ஒரு பொருள் அடுப்போமே.
சரி,
நான் தேனி நாங்கள் எல்லாத்தையும் குக்கைக்குத்தான்.
என்னதுக்கு எடுக்க போறீங்க? ஒரு ஒரு
இது என்னது? வெத்தலை போட போறீங்களா?
ஓ இது அர்ச்சனைக்கு வெத்தில வாக்கு.
இதுக்கு என்னென்ன இருக்கு
இதுக்குள்ள நாங்கள் அன்றைக்கெல்லாம் பார்த்தோம், நாங்களே தள்ள மாட்டோம் எங்களுக்கு.
பார்த்துட்டீங்களே?
ஓ எல்லாமே பார்த்துட்டு
அப்ப என்ன திருப்பி பார்ப்பேன்.
இது நெய்.
இல்ல எல்லாரும் மடுப்போம் இனி வழியில. இதுக்குள்ள இது பட்டு விபூதி சந்தனம் எல்லாம் இதெல்லாம் சந்த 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 பாக்கு வெத்திலைக்கு
கிருஷ்ணா நெய்.
இதுக்கு என்ன பேர்
நெய் நெய்.
எனக்கு தெரியாத.
இதுக்கு கச்சான்.
அப்ப என்ன தேனை கேட்டு நீங்க நீங்க
இது
இது பிளம் பிளம் சங்கால கச்சா
ஒரு ஆள் வாரா பாருங்க, வடிவா அங்க திருப்பி பாருங்க.
வாங்க.
பொங்கலுக்கு ஆக்கள் இல்லையேண்டம் அம்மா அம்மம்மா வந்து வாங்கி விட்டா. சரி, இங்கால வாங்க பொருளெல்லாம் பார்க்க.
அப்படி இஞ்சால பாத்தீங்கன்னா ஐயோ சர்க்கரை இங்க பாருங்க அஞ்சு கிலோ.
இது ஏலக்காய், சர்க்கரை, இஞ்சால அரிசி.
அம்மம்மா வாணே இருங்க அப்படி.
இங்கால கச்சா,
இதை வச்சுட்டு வா.
ஓ வச்சுட்டு வா.
இது கச்சா
இது கச்சா
சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது. என்ன எவ்வளவு அவஸ்தைப்படுறீங்க?
ம் அரிசி.
அரிசி எல்லாத்தையும் போடுவோம். அரிசியை கழுவணும். என்னத்தை போட்டு இந்தாங்க இதுக்கு அரிசியை வித்து போடுங்க.
ஓ முதலாளி வந்து விட்டார் பாருங்கோ.
வாங்க அண்ணா வா.
வாங்க இதுல எங்க
எங்க புதுசா ஒரே பிசி போல இருக்குன்னு
என்ன சொல்லட்டுக்கோ விடட்டுக்கோண்டு நினைச்சிட்டு இப்ப வந்து சொன்னவள் தெரியும்.
அவ அப்படித்தானே வள்ளி செய்ய போற பண்ணிட்டு திடீர்னு
என்னது? ஆ நாங்களும்
அதான்
உப்ப செய்ய
இப்படித்தான்.
நான் உடுப்பெல்லாம் துவச்ச
வழிகிட்டு
அங்க வீடியோ எடுத்து வரீங்க ஆண்டி.
விடுறேன்.
அது பிரச்சனை இல்லை, எடுக்கட்டும் கதைக்கிறது தானே.
அதுக்கு ஆ சரி வாங்க வாங்க. உனக்கு சந்திரன் தான் இருங்க. சரியான அலுவல் போல இருக்கு. என்ன செய்யற ஓடுபட்ட திரிஞ்சு கொண்டே இருக்கிறார் அண்ணா.
வாங்க சொட்டுக்கு இருங்கோ அவன். ம்
இது என்ன மண்டையில் உடைக்கலாமா?
காணும் அப்படி தேங்க
இது வந்து தேங்காய். இந்த தேங்காய் என்ன விலை தெரியுமோ?
ஆ
தேங்க
இருநூறு ரூபா
ஒன்று என்ன
இது இருநூறு ரூபா.
ஒரு தேங்காய், இருநூறு ரூபா, அறுநூறு ரூபா
நாங்க மூன்று வாங்கினாங்க. அஞ்சு கிலோவுக்கு தானே.
கற்பூரம்.
தேங்காய்.
மற்றது இன்னும் படையலுக்கு வாங்கல, வாங்கணும்.
நல்லா கிளைய விடாது.
ஓ அது இந்தாங்க இந்த அரிசியை தூக்கி போட இல்லாதா? சப்பாடா
என்ன நான் தண்ணி அள்ளி தந்து போட்டு அவசர வேலை ஒன்று இருக்கு, நான் பார்த்து கொண்டு வருவேன் தானே நீங்கள் பொங்க முடியும்.
எங்க போறீங்க நீ?
பார்த்த நீங்க உங்க அம்மா அப்பா தான் உரிய வச்சது.
ஆ அதான் ஒரு தரமே இல்லை செந்துரன்.
ம்
ம்
நீங்க போங்க, அப்ப நாங்களும் பொங்கல் அனுப்பி பாடிட்டு போறோம்.
சரி, ஒவ்வொரு சா
நான் நீங்கள் பொங்கி கொண்டிருக்க நான் வருவேன் தானே இடையில.
ஒவ்வொரு பொருட்களும் பார்த்தாச்சு தானே.
பொங்க நீங்க தேங்காய் திருவித்தாங்க உங்களுக்கு.
இது மாம்பழம், இது வாழைப்பழம்.
ம் இந்தாங்க தேங்காய். பார்த்தா செந்திரன் தேங்காய் திருவ வந்துட்டேன். செந்திரன் மெல்ல மெல்ல மாத்திருவங்க, பேசன உடைச்சிடாதீங்க.
ம் பேசம் கொஞ்சம் பெருத்து போட்டு அதான் கொஞ்சம் சரிச்சு வச்சு திரும்ப வேண்டி கிடக்கு.
அதான் நீங்களே நுள்ளுக்கு சின்ன பேச நடத்துன்னு வந்திருக்கலாம் தானே.
ஆள் அனுப்பியாச்சு.
எடுக்கியோ இந்தியாவில் தான் அம்மம்மா கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு என்ன சக்கரை அடிக்கிறா என்ன நம்மம்மா அப்படி.
ஓ நீங்கள் கூட்டி கொண்டு வந்து வேலை வாங்குறீங்க.
சரி அம்மம்மா வந்து அவங்களுக்கு என்ன அம்மம்மா அம்மம்மா எத்தனை மணிக்கு முழினோம்? முடிய முழி வலிக்கிட்டு நின்றவாவா? இன்னும் கொஞ்சம் முன்னா நடந்து வந்திருப்பா அவங்க கோவத்துல.
ஆ இதுக்கு நீங்கள் ஒழும்பினதான் ஏழு மணி அப்புறம் வேணும்.
இந்த அவன் சொல்லிக்குது
ஆஹ் என்ன
ஐயா ஒரு ஆட்டோ கொண்டு வந்து.
ஆஹ் பாத்தீங்க மாமா வலிக்கிட்ட வர வா குடியன் வர்றதுக்கு. அதுக்கு செந்திரன் நாங்க விட்டுட்டோம். செந்திரன் பொய்யே சொல்லிட்டோம் மாமாமா போய் ஏத்திக்கான்னு வேற சொல்ல. செந்திரன் போறேன் போறேன்னு அப்படியே வேலை வேலையான்னு தெரிஞ்ச கொஞ்ச நேரம் களைச்சே போட்டார் கடைசி.
நான் வேலைக்கு ஆக்களை இல்லை செக் பண்ணி விட்டுட்டு வந்தேனா.
அதுதான் கொண்டாங்கோ செந்திரன் தேங்காய் திரும்ப சசியானது.
ஓ நல்ல பேச மையங்க நிறையா கிடக்கட்டும் அது.
சசியா நீ அதுல போய்.
ஐயோ கடவுள்.
நல்ல வடிவே எல்லாம் அடிக்கும். இனிமே நாங்கள் கச்சான் எல்லாம் பறக்கணுமா? கச்சானும் பறுத்து பயிரும் பறுத்துக்கணும் பறக்கணும், அது உள்ளுக்காம் பறக்கணும்.
ஆ
அங்கால பார்த்தீங்கன்னா நாங்கள் இனிமே அரிசி கழுவ போகணும். செந்துறேன் பாருங்களா, அரிசி கழுவி கொண்டு வருவா.
ம் தேங்காய் திரி போட்டு கழுவு.
அங்க அதுக்கிடையில உள்ள கொதிச்சு அங்கால எல்லாம் போயிடும்.
சசி அதை வாங்கி நான் கண்ணது.
ஆ சந்திரன் உள்ள கொதிச்சு அங்கால தண்ணி எல்லாம் பத்தி போடும்.
ம் அதுக்கு தேங்காய் திட்டு மரம்.
அப்படி திரும்ப மாட்டேங்க. தேங்காய் ஆறுதலா வந்துருவலாம், ஒரு பிரச்சனையும் வர என்னம்மா.
அப்படியே
ஓ அப்படித்தான் வாங்க. அப்ப நாங்க அரிசியை கழுவுவோம். நாங்க அரிசி கழுவ பார்ப்போம். என்ன கஷ்டப்பட்டு தானே கழுவுறீங்களோ?
கஷ்டப்பட்டு தண்ணி வாழ்க்கையில கொஞ்சம் தெரியாது.
என்னது வெள்ளம் வெள்ளம்
கயிறு அப்படித்தானே
வெள்ளம் அள்ளி ஊத்தணும்.
அரிசி கழுவி ஊத்துறது ஒரு ஒன் ஒன்று இல்லை.
ஐயோ
அப்படியே அப்படியே வடிச்சு ஊற்றணும்.
அப்படியே
சசியா அந்த கருத்தை இதை கொண்டா கொண்டு வந்த வேஷனை.
சசியாக்கு விளங்கவே இல்லை. சசி
சசியா அந்த கருத்தை வேஷனை கொண்டு வா.
ஓடி வாங்கம்மா.
வடிவ கழுவுங்க வடிவ.
ஆனா இங்க பாருங்க சுந்தரன் எவ்வளவு இதாண்டு.
இது
ஓ இதான் பெருசு,
அந்த வேஷனை கொண்டு வா. ரைட்
இது இல்ல மற்றது.
ஆ ரைட்.
ஓ கொண்டு வாங்க, இதை கொண்டு வாங்க. இப்ப அங்க ஊத்துவோம் தண்ணியே. சந்திரன் இப்படி வடிச்சு ஊத்தி ஆகட்டும். அரிசி அப்புறம் விட்டு போட்டா
ஏழு மட்டும் ஊத்துங்கோ.
போங்க போறோங்க. வெளில
கை பிடிக்கல ஊத்துறன்றது.
என்னண்டு அது நாங்கள் அதுக்குள்ள அள்ளி போடுவோம் தானே.
அதான்
ஆ நல்ல வடிவா கழுவினா தான் வெள்ளை புக்கையா வரும்.
அப்படி என்ன என்ன கருத்தை பிடிக்காது.
கழுவினா சத்து போயிடும் இல்ல.
ஆனா அது சரிதான் மிருசு நீங்க சொல்ற சந்திரன் இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊத்துங்க.
ஓ
கழுவி போட்டு பேசிட்டாங்க. சப்பாடா அஞ்சு கிலோ அரிசி நான் கழுவுறேன் தனிங்க முதல் டைம் இந்த இதான்.
கழுவினா
அப்படியே
ஓ
தான் இதெல்லாம்
இந்தா
அள்ளி போடு.
கழுவினா தான்
அதுதான். ஐயோ நாலு பேர் பார்க்க எல்லாம் கொட்டு போடுவோம் இல்லையா?
இன்னும் கழுவு தேவையில்லையோ? இன்னும் கழுவு தேவையில்லையோ?
இன்னும் இன்னும் ஒரு கழுவோம்.
காணுமா? அப்படியே
பாருங்க இதை மூத்தி போட்டு
இப்படி நீங்க இருக்க மாட்டீங்க.
ம் சும்மா சந்திரனை செய்யட்டும். களைச்சி போட்டேன் சந்திரன்.
என்ன வேலையை முடிஞ்சிட்டு அந்த
அதுதான் புக்கையை காய்ச்சி வச்சு விட்டா ஐயர் வரைக்கும் சரின்னு.
ம்
இது என்ன நீ அரிசி போட்டுட்டு செந்துற, இது சர்க்கரையில போட்டுட்டு அவஞ்சோன அரிசி இந்தா அப்படியே கொட்டுங்க அவன்.
ம் போனா கிட்ட
தண்ணி கிடக்கு
கொஞ்சம் தண்ணி கிடக்கு,
அது கொஞ்சம் தண்ணி தான். இப்படி நுணுக்கமா தான் ஃபுல்லா கலைக்கணும் ஆயிருப்பீங்க.
எப்படியும் கொஞ்சம் தண்ணி வரும் கடைசியில.
அது என்ன செய்ய போறீங்க? குடிக்க போறீங்களோ?
பக்கத்திலே கோயில்.
ஆனா இன்னும் வெயில் இந்த முறை வெயிலுக்குள்ள நிக்கிற சரியான கஷ்டமா கிடக்கு. என்ன
வெயில் கூட தண்ணி.
ஓ சரியான வெயில்
ம்,
கா களைச்சே போயிடும் போல.
நல்லா இருக்கு.
சரி இன்னொரு சும்மா எல்லாம் கொண்டு போக. சரி செந்துறேன்.
இதையும் குடிக்கலாம்.
ம்
வைக்கங்க கொஞ்சம் ஊத்துங்க. ம் ஊத்துங்க.
இது என்ன சரியா?
ரைட் ஏ பாத்தீங்களா? ஆனா வெள்ளை கலர்ல வந்துட்டு. இந்தாங்க சசி அம்மா இதை கொண்டு போங்க பேச.
அதுக்குள்ள வைப்போம், அதுக்கெல்லாம் போடுவோம்.
ஆ உனக்கு ஹெல்ப் பண்ணுவோம் செந்திரனுக்கு பேர் சொல்லுவேன்.
அரிசி போடுவோமா?
ஆ மூளை இருக்கு கொஞ்சம் தெரியுமா செந்திரனுக்கு. மெல்ல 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 போகுது.
கீழே தண்ணி இருக்கு.
கவுட் அப்படியே கொட்டி விடுங்க.
அவள் அரிசி
அவ்வளோ போட்டு முடியுங்க.
ம் சரி சரி தூக்கிட்டு போ.
மென்யாயிட்டான்.
அப்படியோ இதுக்குள்ள போடுவோம்.
ஆ அப்படியே.
இதுக்கு சோத்த பேசனை போட்டுட்டு இதுக்குள்ள கொஞ்சம் தண்ணியை மடுத்து போட்டு
ஓ ஆ
அப்படியே போடுவோம்.
சரி. ஆ உங்களோட இஷ்டப்படியே செய்வான். உங்களுக்கு என்னடா இந்த வெயிலுக்கு இருக்க விருப்பம் போல இருக்கு.
என் மண்டையில முறைக்குது.
ஐயோ வினுசு பாவம் சரியா தலையெல்லாம் முறைக்குதான்.
வீடியோ எடுக்கிறது மண்டை எல்லாம் முறைக்குதான்.
ம் அப்படியே இதை எடுத்து இப்படியே போடுங்க. ம் ரைட் அதுக்கு போடுங்க, அப்படியே போடுங்க.
ம்
சப்பாடா வாங்க அப்படி அரிசியை கொண்டு போடு தூக்குங்க.
ரைட்.
புக்கைக்கு உப்பு போடுறதோ இல்லை
தெரிய எனக்கு தெரியும்.
போடுறேன் இனிப்பு தானே அது கொஞ்சம் தான் போடுறதா அத்தை வந்து போடுறது என்ன.
சரி, அதை பிடிங்க,
ஓ இங்க பாருங்க உள்ள என்ன மாதிரி பொங்குதுண்டு.
போடுவோமே.
நீங்களாம் போடணும் முதல்ல. நான் பிடிக்கும் போடுங்க ஒரு கையால் இப்படி இருக்கும் கையால் எடுத்து போடணும்.
அப்படி போடுங்க.
நீங்க வெள்ளமா போடுங்க. இங்க போடுற போடல புக்கையெல்லாம் வெளியில வரப்போகுது அரிசி. ரைட் இனி இப்படி போட்டுடலாம். நாங்க முதல் டைம் நாங்க ரெண்டு பேரும் புக்கை செய்யறோம். எது இருந்தாலும் பிள்ளை என்ன நினைச்சுக்கோங்க, எங்களுக்கு தெரியாது. என்ன செந்துற முதல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து பொங்குறோம்.
ம் அப்படி போடுங்க.
ரைட். இனி இந்த அரிசி நல்ல வடிவா அவிய. சரி, இஞ்சி பாருங்க, நல்ல வடிவா அரிசி அவிஞ்சு வந்து விட்டது. அடுத்து நாங்கள் சர்க்கரை போட போறோம். அவ்வளோத்தையும் போடுவோம்.
ரைட்.
அஞ்சு கிலோவுக்கு அஞ்சு கிலோ சர்க்கரை வாங்கினாங்க.
நான் இந்த தண்ணியை கொண்டு வந்து ஊற்றி விட்டேன் அம்மா.
என்னதுக்கா?
இதுக்குள்ள என்ன புகை அடிக்குதே?
அச்சோ கண்ணுல பட்டுட்டு.
எல்லாம் கடவுள்.
நான் பெற கிண்ட மறந்து தண்ணியை
ஓ வாங்கோ, பால் விசாரிச்சுட்டு பாலையம்மா எங்க நோடி வாங்கோ. சு அம்மாளு அதான் அதான் அஞ்சு கிலோ நுறிய கிலோ
நான் சொல்றேன்.
சப்பாடா.
தான்
ஆ ரைட், சர்க்கரை கரை இந்தா சொல்லுங்க. அடிப்பிடிக்காம கிண்டுங்க சந்திரன். என்ன ம் என்ன அடிப்பிடிச்சா கறிக்கால் எல்லாமே பிடிக்க.
ம்
நான் பால் வாங்கின்னு வரட்டா சொல்லுங்க.
பால் புளியல போலாடாக்கு தினேஷோ என்ன வெயில் கொளுத்துதோ?
ம் நம்ம எங்க போறோம்?
மயங்க போறீங்களா?
ம்
ஏன் என்ன இதுக்கு முழுசு முழுசா கிடக்கு வினுசு சக்கரை. இங்கே என்ன இது முழுசு முழுசா எல்லாம் கிடக்கு?
ம்
அப்ப என்ன பால் விடைக்க வினுசு என்ன செய்வோம் பாப்போமா? பால் விடைக்க ஆ நீங்கள் அழுகிறீங்கள் வெயில் கிடந்து.
ஓ ஓ சரி, பால் விடக்க பாப்போமா?
ஓ
அடுத்து நாங்கள் இப்ப கப்பி பால்லாம் விட போறோம். அதாவது மூன்றாவது ரெண்டாவது பால். ஏனெண்டா முதல் பால் என்ன விட இல்லை, இது கொஞ்சம் இதன்றபடியா இது விட்டா கொஞ்சம் அவியும். வந்து இங்க ஒரு வேலையுமே செய்யல, சோடா மட்டும் குடிக்கிறேன்டா காணுமாளுக்கு.
என்னது இதுக்கு
எங்களை போல தான் சாரி.
அதான்
இது சோடா பிளேன் இங்கே
ஏ நல்லா சொல்லுங்க. நாங்க சோடா வாங்கினோம்.
இங்கே பிளேன் பிளேன் என்ன கடை இங்கே வேற உறவு இங்கே பிளேன் ஏன் குடிக்கிறேன்.
சந்திரன் நீங்க என்ன வாங்கிட்டு வந்த நீங்க?
சோடா.
ஆ
தொட்டு பாருங்க, பிளேண்டி குளிராது இல்லை.
இப்போ அங்கே அடுப்பு சாக்கு கவுண்ட் விழுந்தாலும்
அப்படி தான் இருக்கு. சரி, கச்சானை போடுவோம். கச்சான் அவியணும், அதுக்கு போடுறது இப்ப.
என் கச்சான் வறுத்தா
ஓ அதான் வறுத்தது இதுக்கும் போடுவோம் இப்ப.
அவிய
ஐயோ அத்தை ஏதோ ஒன்று கச்சான் போடுறான்.
போடுறதான் நான் கஜான் பஞ்சாமி.
கச்சான் போடுறோம், ஆனா அவிய வேணும். என்ன வறுத்த நாங்களும் அவிய வேணும்.
அவிய வேணாம். ரைட், கச்சான் போட்டோம். சந்திரன் நல்ல வடிவா கிண்டுங்க, மெல்லமா கிண்டுங்க.
இனிமே நாங்கள் இறக்கும் போது என்ன
சரி காணும், இப்போ விட்டுட்டு மூடுவோம். ஏனண்டா பால் முதல் பால் விடுவோம்.
ஆ
இறக்கும் போது முதற்பால் விடைக்குல்ல ஏலக்காய் பிளம்ஸு
ஓ
அதை போட்டுட்டு முதல் பாலையும் விட்டுட்டு
கஜு எல்லாம் போடுவோம். நெய் நெய் எல்லாம்
நெய்யிலேயே நிற்கிறாள் தெரியும். அதுதான் கேட்கப்படாது.
நெய் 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 விடுவோம்.
ஆ
ஆள் மயங்கி
சரி, எல்லாம் அது ரக்கைக்க விடுவோம்.
பார்த்தா எல்லாரும் சோடா ஆனா குடிச்சிட்டீங்க. மிசாத்தைக்கு தானே இல்ல சோடா?
இனிமே இப்ப
அம்மம்மா உங்களுக்கு நாங்க சோடா.
உங்களுக்கு
நான் குடிக்க கூடாது, நான் சுகர்.
ஓ ஆனா அத்தை குடிக்கிறா அப்படி இருந்து.
எனக்கு போத்துல வைங்கோ.
இப்ப எல்லாம் சுகர் கொலஸ்ட்ரால் காரர் யார் என்னத்துல கட்டுப்பாடு?
ஆ உங்களுக்கு வைக்கிறேன்.
சாப்பிட வேண்டியா சாப்பிட்டு போட்டு தான் சொல்றது. ஐயோ இது இருந்த மாட்டியா
ஓ அதான்
அந்த சுகர் என்றால் என்ன?
சுகர் அண்டா இனிப்பு, இனிப்பு சாப்பிட்டா சுகர் வருமன்றது.
அது எல்லாத்தையும் பாத்தி விடாங்க குடிக்கும்.
அவரெல்லாம் பொல்லாத சாமான் பார்த்து நடந்து கொள்வோம்.
ஆ அங்க அத்தை பாருங்க குடிக்கணும் குடிக்கிற வடிவை. இப்ப இந்த மேங்கி மேங்கி இவ்வளோ தெரியுமா அத்தை?
அது ஒரு சொட்டு.
இது பிளம்ஸ் அம்மம்மா. ம் இனி இதுக்குள்ள என்ன?
இந்த இதையும் போட்டுட்டு தாரம் கொண்டு போ.
அட பேரிச்சம்பழமும் பிளம்ஸும்.
அப்போ கொண்டு விட போற பத்தியா
ஓ இல்ல பிளம்ஸ் போல அங்கடாது, பிளம்ஸ் தான்.
நான் சொன்னேன்
ஆனா பேரிச்சம்பளமே தான் கிடந்தது. என்ன
இல்லை பேச்சம்பழம் கிடையாது.
இல்ல பேரிச்சம்பழம் இருக்கு ரெண்டு.
பேரிச்சம்பளம் இருக்குது
ம் ரெண்டும் தான்
வடிவா இருக்குது என்ன?
மலிவா இருக்கு.
பாத்தியா? அம்மு பேரிச்சம்பளம் ஆசைன்ற வரைக்கும் உங்களுக்கு பேரிச்சம்பளமும் கிடைச்சிது.
அதுதான்.
அதுவும் ஒரு பேர்
சரி இதை போடுங்க. போட்டாங்க அடி பிடிக்க போகுது.
சரி இனி பாலை விட்டுட்டு இதை
சரி,
நடவுங்க.
போடுவோம் என்ன?
பொங்கல் ரெடி.
வாங்க அப்படியே போய் போடுவோம் இதெல்லாத்தையும்.
இதை கழுவி இந்த ரேயில வச்சுட்டு வாழைப்பழங்கள் எல்லாத்தையும் வெட்டி கட்டி போட்டு இந்தாங்க நெய்யை கொண்டுடுவோங்க,
ம் அத்தை வாங்க வாங்க
மாங்கோ
ஆப்பிய கொண்டுடுவோங்க.
வாங்க நீங்கள் கொண்டு
நடவிட
வாங்க அப்படியே. என்ன தெரியுமா சோடா குடிச்சு கொண்டு
கூட குடிச்சிட்டு கிளாஸை வச்சுட்டு
அந்த அண்ணம்மா கூட இல்லை. போடு போடு விடு. எல்லாம் கறியை கரெக்டாக வரும்.
அடுத்தது நாங்கள் முதல் பால் தேங்காய் பால் கிளறுங்க நீங்கள்.
ஆ அது அது வேலையும் போடு.
நான் நெய்
அடுத்தது பிளம்ஸும் பேரிச்சம்பழமும் ஏலக்காய் எல்லாம்.
எல்லாம் மூன்று.
பேரிச்சம்பழம் அரை கிலோ போட்டுருப்பியோடி.
சரி
அப்போ
பேரிச்சம்பளத்துக்கு ரெண்டு.
ரெண்டு மூன்று போட்டிருக்கேன். அடுத்த நெய். நெய்யை பாருங்க, அது என்ன இந்த கட்டிய?
முழம்புறது உங்களுக்கு விருப்பமே?
ஓ வேணாம் அரைவாசி விடுங்க. இந்த நீங்க நீங்க சாப்பிட்றே இல்லையே?
அம்மா விருப்பமா?
இனிக்குமா அம்மாக்கா?
ஓ எனக்கு விருப்பம்.
வடிவா
ஆனா நாங்க அரைவாசி விடுவோம். என்ன
அம்மா அம்மா சொல்லி போட்டா அவள்கிட்ட எல்லாம் எனக்கு புக்கை கொட்டு விடக்கூடாது.
என்னது?
பொங்கல் அவள் ஊற்றி இந்த கொங்க போத்தல்ல வச்சிருக்கிறான். அம்மாக்கு சொன்ன நீ
ஓ ஏ நெய் போட்டா நல்லா தான் இருக்குமா? நான் உண்மைக்குமே.
நல்லா இருக்கும், நல்லா தான் இருக்குமா? என்ன விருப்பமே ஒன்று.
ம் ஏன் கொஞ்சம் விடலாம் தானே என்ன?
சரி விடுங்க அவன் ஆசைக்கு
நீ குளிக்கு புள்ளா கூட நாற்பது ரூபா நான் வாங்கினேன் அலுவல மூடி.
சரி விழாங்க கிடக்கணும். இதுக்கே மீதி.
எதுக்கு உனக்கு தேவைப்படும்
ஓ இது எதுக்கும் தேவைப்படும். முடி வைங்க.
இல்லை. நெய் தோசை சுட்டுட்டு நெய் விட்டு
ரைட் எங்கட குக்கர் ரெடி ஆயிடுச்சு. சரிதானே எல்லாம் போட்டுட்டோம் என்னது?
சரி, எல்லாமே கணக்கு வந்துட்டு இங்க வேற உங்ககிட்ட
ஆனா வடிவாம இருக்குன்னு.
நல்ல வாசமாக இருக்கேன்.
ஓ நெய் விட்டா வாசம் தான்.
இனி ஐயா
இனிமே இப்படியே அதை மூடி விடுங்கோ, நெருப்பில் அதை தனிச்சு விடுங்கோ.
அது பேரிச்சம்பழம்
ரைட் இனிமே நாங்கள் குக்கை எல்லாம் கிண்டிட்டு மெனி பூச தொடங்க பார்ப்போம்.
அலுவல் முடிஞ்சு.
செந்தூர நாயக சித்ரான நாமதேசிய சுசாமினி உத்திரண சித்ரான நாமதேசிய பங்கேஸ்வரம் குடும்பன் நாமதேசிய செல்வகுமார் குடும்பன் நாமதேசிய புனிதன் குடும்பன் நாமதேசிய கிருஷ்ணமூர்த்தி குடும்பன் நாமதேசிய கிருஷ்ணராசா குடும்பன் நாமதேசிய கிருஷ்ணவனன் குடும்பன் நாமதேசிய பிரசாந்த் குடும்பன் நாமதேசிய பிரகாஷ் குடும்பன் நாமதேசிய சங்கரேவன் குடும்பன் நாமதேசிய விஸ்வநாதன் குடும்பன் நாமதேசிய தேசாம் கௌரவஸ்யாம்
முப்பத்தாறு வேலுமணி அக்கா, வேலுமணி அக்கா,
தேசாம் சித்ரான சித்ரான நாமதேசிய சத்யா ரேவதி சித்ரான நாமதேசிய
சத்யா ரேவதி, சச்சின் குணபதி.
சச்சின் சித்ரான நாமதேசிய தேசாம் கௌரவஸ்யாம்.
சரி,
செந்தூர நாயக சித்ரான நாமதேசிய சுசாமினி உத்திரண சித்ரான நாமதேசிய பங்கேஸ்வரம் குடும்பன் நாமதேசிய செல்வகுமார் குடும்பன் நாமதேசிய புனிதன் குடும்பன் நாமதேசிய கிருஷ்ணமூர்த்தி குடும்பன் நாமதேசிய தேசாம் கௌரவஸ்யாம்.
ம்.
முத்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பத்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயன் திருநூறு.
சண்டேஸ்வராய நமோ நமோ. எல்லா பிள்ளையும் எல்லா பிள்ளையும் பிள்ளையார் எல்லா பிள்ளையும் கொடுத்து ஐயா சண்டேஸ்வராய நமோ நம.
நினைக்கிறேன் ரெண்டு சேர்ந்து.
வாங்க. சரி, அதுக்கு காசு காசு அதுக்குள்ள இல்லை, வழங்கிட்டு
அது பிறகு சுத்தி கொண்டு.
கட்டப்படு. ம் ம்
ஏன் பண்ண பேசுங்க கொத்தோட ஃபோன் அடிச்சு சரிதானே ஃபோன் அடிச்சு
பார்த்து கொடுங்க.
வாங்க கஞ்சியாக்கு அந்த பேக் வாங்க.
ரைட், அடுத்த சஞ்சய் சோப்பின் இதை கூட இந்த இந்த தாங்க, இந்தா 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 புடி புடி.
சேஃப்டியா நீ டியூஷனால வந்தாரு.
டேய்
சுத்துனா சுத்துனா
இந்தா ஷாப்பிங்.
ம் சரி.
அப்படிங்க ஷாப்பிங் பேக்கு யார் யார் தேவை?
சரி வாங்க.
இந்தா சசியாமாங்க
சந்தோஷம்.
சந்தோஷ் வாங்கோ.
சந்தோஷம் தான். சரி, மடி அவங்க போட்டு கொடுத்து.
நசுனாக்காக்கு ஷாப்பிங் பேக் மழையின் காரணத்தால்
ஆ சரி வாங்க.
அம்மா
இந்த சசி
சந்தோஷம் இந்தாங்க. காணுமோ?
அப்புறம் அம்மா சாப்பிடுவாங்க, கஷ்டப்படுறாங்க.
அம்மம்மா கொண்டு கொடுங்க.
ம் அம்மம்மாவுக்கு கொண்டு கொடுங்க.
நீங்களும் கொண்டு பண்ணுங்க.
வாழையில வாங்குங்க இல்லாட்டி வாழையில வாழையில
அம்மம்மா
நீங்களும் கொண்டு பண்ணுங்க.
சாப்பிடுங்க. வாழையில சாப்பிடுங்க.
பசியா வாங்க.
சத்யா வாங்க இல்லையா?
எனக்கு இது
இந்தாங்க இப்படி சாப்பிடுங்க. இதுல இதுல வாங்க.
வா சசியா வாங்க.
ரெண்டு ஐயா இப்படி இப்படி இங்க சேர்த்து நடுவில் ஏன் சஸ்வி
இப்படி
மினிசு மினிசு கொண்டு சொப்பின்னு கொண்டு கொடுங்க.
வீசுவாங்க.
வாழையில
ஆ
நான் பிறகு
ஆ
வாழையில
அப்போ வாழையில வாங்க.
சரி, அப்ப நாங்க எல்லாருக்கும் மிச்சாக்களுக்கும் கொடுத்துட்டு பாப்போம்.
ம்
கலண்டா நாங்கள் நல்ல வடிவா புக்கே எல்லாருக்குமே கொடுத்து முடிச்சிட்டோம். ஆனா என்ன ஏன் உள்ளுக்க வச்சு கொடுத்த நாங்கள் மழை மழை வந்து குழப்பிய விட்டு அப்ப வர போதுன்னுட்டு நாங்க உள்ளுக்கு எதுக்குன்னு வந்துட்டோம். என்ன செஞ்சிட்டோம்? ஆனா மழையும் இப்ப விட்டுட்டு ஓ நல்ல மழை.
என்ன மழை என்ன ஒரு விட்டா கட்டத்துல நல்ல ஒரு மழை.
நாங்க என்னன்னு சொல்றோம், எல்லாம் பொங்கி கிங்கிட்டு ஐயர் வர்ற கடையில மழைண்டா அப்படியே அடிச்சு ஊத்துப்படு. நான் மழைக்கு நனைஞ்சு நனைஞ்சான் வீடியோ எடுத்துறாங்களே நான் ஓடுபடுத்துருங்க.
பின்ன இங்க இந்த தலையை பார்க்க தெரியுமே எல்லாம்
அதுதான் செந்திரம் கூட நினைஞ்சவ.
அதோட நான் பார்த்த கூட வேலை மேலே செஞ்சு கொண்டு இருந்தாங்க. நான் இடையில எல்லாம் தூக்கி எல்லாம் போட்டுட்டு மழை வந்து குழப்பிட்டு சாமான் எல்லாம் எடுக்கணும்.
உம்
மெயின் கரண்ட்ல வர வயர் கிடக்குது.
அதுதான் சரியா இதுண்டு.
எல்லாம் அவசரப்பட்டு அவன் என்னோட வேலை செஞ்ச பொடியன் வடிவெல்லாம் தோஞ்சி விடான் மழை.
ஆஹ் பாவம் அவரும் தோஞ்சி விட வேற எங்க கொடுக்கலாம், புக்கை கொடுத்துருக்கலாம்.
பின்ன கொடுக்கத்தானே அவனும் சரியில்லை.
அதுதான். அப்ப நாங்கள் இப்ப ஏன் இந்த புக்கை பொங்கினாங்களண்டு பாத்தீங்கண்டா, செந்திரனுக்கு நான் ஒரு நேத்தி வச்சுனேன். செந்திரனுக்கு ஒரு அம்மாள் வருத்தம் வந்தது. அப்ப நேந்த நான் வேலைக்கு மாறினா நான் பொங்குறேன்னுண்டு.
ம்
அப்ப இப்பதான் அதை பொங்கினாங்க. நடந்த ஒரு வருஷமா ஆப்பது போல இருக்கு. ஆனா என்ன நான் மறந்துட்டேன்னுன்னா அந்த மறந்து இது என்னபடியா இப்ப ஆனா இப்ப எங்களுக்கும் பொங்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அப்ப நாங்கள் பொங்கினாங்களே என்ன செஞ்சிரு.
பின்ன பொங்கலை சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே.
ஓ நாங்கள் செஞ்ச நாங்களே நீ சாப்பிட்டு பாக்கல, சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்ப நீங்க வாவ் நல்லா இனிப்பு நல்லா இருக்கு உண்மையா
ம்
நல்லா இருக்கு. இனிப்பு எல்லாம் எல்லாம் நல்ல வடிவா வந்துருக்கு. நெய் இந்த வாசம் அடிக்கிறது இல்ல அனுப்பிட்டுறாங்க.
ஓ முடியும். நெய் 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 நிற்கிறேன்.
என்ன எனக்கு நெய் விட்டு சாப்பாடு நல்லா இருக்கு மிடுப்பா.
அந்த வாசமே பிடிக்குமா? நல்லா இருக்குங்க.
மழை விளையாடி எந்த வே வேலையும் முடிஞ்சிருக்கும், பொங்கலும் வேலைக்கு முடிஞ்சிருக்கும்.
என்ன சரி எல்லாமே உழப்பி போட்டு நான் நினைச்சது எதுன்னு.
நல்லா சமைச்சு முடிஞ்சா அப்புறம் மழை வந்தது.
ம் அச்சோ இல்ல சரி பொங்கல் எல்லாம். அது என்ன உண்டு இது மற்றது சந்திரனுக்குண்டைக்கு நிறைய வேலை, அது சட்டியா ஓடுபட்டு திரிஞ்சோண்டே இருக்கிறாரு. என்ன என்ன இன்றைக்கு அங்க வேலை செய்யணும், இப்ப வேலை செய்யற வீட்டை விட்டு அடுத்த மாமா விட்ட போய் வேலை செய்ய போகணும், இவ்வளோ வேலை அப்படி வந்து கொண்டே இருக்கு உங்களுக்கு. நண்டே புள்ள எல்லாரும் வந்து முண்டைக்கு முடிக்கணும்னு நினைக்கிறேன். அதை மாதிரி சந்திரனே நிக்கிறார். இந்த நான் முடிச்சு தள்ளாமேண்டு நான்
முடிச்சலாம். நீங்கள் மழை வந்து குழப்பினா என்ன செய்ய? ஒன்றும் செய்ய
அப்படின்னு செய்யலாம். இப்ப என்ன செய்வோம் நாங்க முடிப்போமா வீடியோவை?
முடிய முடிப்ப டைம் ஒன்று கணக்கை கூட்டிட்டு சும்மாவே பார்க்கணும் இல்லை.
ஓ அதான்
இவ்வளோ டைமை போட்டு விட துண்டா பார்க்க மாட்டோம்.
உண்மைதானே. அப்படியாச்சும் சமாளிச்சு பாருங்க. மற்ற நாங்க பொங்கினால ஏதாச்சும் பிள்ளைகள் இருந்தாங்களே மன்னிச்சு கொள்ளுங்க. என்ன சந்திரன், அப்ப நாங்க இதோட அந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோ நாளை சந்திப்போம்.
பா.